தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சரியாக நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இந்த சுருக்கமான ஒரு வானிலை அறிக்கை என்பது எதற்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் எதிர்பார்க்கப்பட்ட இந்த வெப்பச்சலன இடிமழையானது தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பொழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. மதியத்திற்கு பிறகாகவே ம மழைப்பொழிவானது தற்பொழுது நான் இந்த அறிக்கையை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே, அதாவது சேலம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி அதனை ஒட்டிய பகுதிகளான ஆவுடையார் கோவில், அந்த புதுக்கோட்டை சிவகங்கை இணையம் இடையம் பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து அது க கடலோர பகுதிகளை நோக்கி, அதாவது கொடியக்குளம் அப்படின்ற பகுதியை போ நோக்கி அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு, அதாவது மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு உள்பகுதியில் நம்ம திருச்சி மாநகரின் ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. ஒரு நண்பர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார், அதாவது கிணத்துக்கடவு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு கொடுத்துள்ளது அப்படின்றது நம்ம அறிக்கையில் ஏற்கனவே ஒரு கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவும் கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் தெற்கு தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இனிவரும் நேரங்களில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழையானது கண்டிப்பாக பரப்பளவில் ஆங்காங்கே சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். கடலூர் மாவட்டத்தின் உட்புற பகுதிகளிலும் மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. அரியலூர் அரியலூர் இந்த பெண்ணாடம் பகுதிகள், வேப்பூர் பகுதிகள் போன்ற பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது உட்புற பகுதிகள்னு பார்க்கும் பொழுது இன்னும் டெல்டாவின் சில பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அறிவித்து விட்டோம். அந்த அந்த ஜோன்ஸ்லேயும் அப்படியே மழை பொழிவு இருந்து வேலூர் வரைக்கும் அவ்வப்பொழுது எட்டிப்பிடித்து காஞ்சிபுரத்தின் சில மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகள், சென்னையின் ம சில பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவிற்கு ஒரு வாய்ப்பும், திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் ஒரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு சூழ்நிலை இருந்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் உட்புற பகுதிகளிலையும் கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் லேசான ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒதுக்கி ஒதுக்கி தான் அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலை எந்த மாதிரியான ஒரு வானிலைன்றது நம்ம ஏற்கனவே காலையில் அறிக்கையிலும் கொடுத்துருக்கோம். பார்க்க பார்க்காதவங்க அதை போய் பார்க்கலாம். நீங்கள் வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.